வணக்கம், திருமலை ராம்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான சப்ஜெக்டை உங்களை பகிர்ந்துக்கிறலாங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறையில் வந்து இப்போ ஒரு புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது பேர் என்னன்னா ஸ்டார் த்ரீ அப்படிங்கிறது மாதிரி தமிழக அரசு வந்து இதை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த சட்ட திருத்தத்துக்கான மசோதா வந்து குடியரசுத் தலைவருக்கு போய் அப்ரூவ் ஆகி வந்திருக்குது. ஸோ அதை நடைமுறைக்கு கொண்டு வர போகிறாங்க. இதில் என்ன ஒரு சில முக்கியமான அம்சங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர வேண்டியது இல்லை, பத்திரப்பதிவு செய்கிறவங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர வேண்டியதில்லை, வெளியில் எங்கேருந்து வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி சொல்கிறாங்க. இது கேட்கறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம், பட் அதில் உள்ள நிறைய சிரமங்கள் ஒரு சாதாரண மனிதனுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சொல்றதுக்காகத்தான் அந்த பதிவு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து தாய் பத்திரம், பேரண்ட் டாக்குமெண்ட் வந்து இருந்தால் தான் பத்திரப்பதிவு மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தர் வந்து இப்போ ஒரு பத்திரத்தை வந்து வீட்டில் வச்சிருக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வராமலே அவர் வந்து இன்னொருத்தருக்கு பத்திரம் பதிவு பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்தியை சொல்கிறாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து இதில் என்ன சிரமங்கள் இருக்குது, இது யாருக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படிங்கிற பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்திரப்பதிவு மேற்கொள்றதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அவர் வர வேண்டியதில்லை. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து இரண்டு விஷயங்களை அவர் சப்மிட் பண்ணணும். அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்குங்கிறதையும் சப்மிட் பண்ணணும், வில்லங்க சான்றையும் சப்மிட் பண்ணணும். பத்து நாளைக்கு முன்னாடி பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து இவர் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர வேண்டியதில்லை. யாருக்கு வாங்குறாங்களோ யார் விற்கிறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கலாம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரிஜிஸ்டர் ஆன்லைனில் வந்துட்டு அது ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் அப்ரூவ் ஆகி திரும்பவும் அந்த பத்திரம் வந்து யார் வாங்குனாங்களோ அவங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் அதை சொல்கிறாங்க. இதில் என்ன சிரமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சாதாரண மனிதருக்கு வந்து பயன்பட போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பதிவுக்கு வந்து இரண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக வேணும். ஒன்று வந்து அந்த ஸ்கேனர் வேணும். நம்ம வந்து ஆதாரம் வந்து அப்டேட் பண்ணுறதுக்காக நம்ம கண்விழியை பண்ணுறதுக்கும் கைரேகையை பண்ணுறதுக்கு உள்ள ஸ்கேனர் வேணும். இது சாதாரணமாக யாரும் வீட்டில் வச்சுருக்க போகிறதில்ல. ஸோ அவங்க வந்து என்ன செய்யணும், திரும்ப ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு தான் இவங்க போயாகணும். போய் அங்கே போய் வந்து இவங்க இந்த பதிவை மேற்கொள்ளணும். அதுக்கான கட்டணத்தை அவங்க அங்கே கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி தனியார் வசம் அதை கொடுக்கும் பொழுது அது பாதுகாப்பாக இருக்குமா, அந்த பதிவு நம்ம யாருக்கு எழுதி கொடுக்குறோம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதில் வந்து சரிவர ஒரு தெரியாது. ஸோ இதே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போனாங்கன்னா அவங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போகிறதுக்கு பதில் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போனாங்கன்னா அங்கே வந்து அவங்களுக்கு பாதுகாப்பான நம்பிக்கை இருக்குது. அவங்க ரிஜிஸ்டர் முன்னாடி கையெழுத்து போடும் பொழுது அதை வந்து ஒரு நம்பிக்கையில் ஏமாற்ற மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் பண்ணுவாங்க. இதுவே வந்து வெளியிடத்துல பண்ணும்போது இது ஒரு நம்பிக்கையின்மையே ஆயிடுது, நம்பர் ஒன். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பதிவு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு வாங்கக்கூடிய தொகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டு எழுதி வாங்குறவர் உடனே கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்திரம் ரிஜிஸ்டர் போய் அப்ரூவ் ஆகி திரும்ப வரணும், வந்ததுக்கு அப்புறம் தான் தரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அப்போ எழுதி கொடுத்தவர் என்ன பண்ணுவார், நம்ம எழுதி கொடுத்துட்டோமே நமக்கு பணம் வரலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்பார். இதில் வந்து டிடிஆ கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு வேல்யூஷனுக்கு டிடிஆ கொடுத்து அதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. பட் வந்து கைட்லைன் வேல்யூக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த வித்தியாச தொகையை வந்து எப்படி கொடுப்பாங்க, கொடுப்பாரா ஏமாத்திடுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் வந்து வித்தவர் யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். ஸோ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டும் இல்லாமல், அதாவது ஸ்கேனர் இல்லாமல் ஒரு இடத்துல போய் ஒரு தனியார் வந்து பதிவு பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம் இல்லை. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போக வேண்டியதில்லை, பேரண்ட் டாக்குமெண்ட் அவங்ககிட்டே இருக்கும். பார்ட்டிக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு அவங்க நேரடியாக அங்கேயே பணத்தை வாங்கிக்கலாம், அங்கேயே அவங்க ரிஜிஸ்ட்ரேஷனாக பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இதை ப்ரொவைட் பண்ணி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஸ்கேனர் எல்லாமே வந்து ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் செட்டப் வந்து அந்த ரியல் எஸ்டேட் ஏஜென்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால அந்த பதிவை வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. பட் வந்து த தனிநபர்கள் பண்ணும் பொழுது அதில் பல சிரமங்கள் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் கூட சில ஆபத்தான சூழ்நிலைகள் இருக்குது இந்த சொத்தை பராமரிக்கிறத பொறுத்து. சில இடங்களில் பெரிய சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள், தனி மனிதர்கள் அவங்கெல்லாம் ஒரு சொத்து வச்சுருப்பாங்க. இது இந்த மெத்தடில் இருக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாகவே அவங்ககிட்ட போய் மிரட்டி அங்கேயே கையெழுத்து வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். அவங்களுக்கு ஒரு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனையும் அவங்க கண்டிப்பாக கொடுத்தா தான் இது வந்து ஒரு சேஃபர் சைடில் இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு விஷயந்தான், அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட் இல்லாமல் பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் வந்து ஒரிஜினலாக அது எப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு திரும்ப ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து தான் நம்ம அதை பரிசீலிக்க வேண்டியது இருக்கும். ரிஜிஸ்டர் உடனே வந்து இதை பண்ணி கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு இதுவும் சொல்ல முடியாது. ஸோ வந்து திரும்ப இவங்க வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். இந்த பதிவு எதுக்காக போடுறேன்னா, ஒரு அரசு திட்டத்தை வந்து குறை சொல்றதை விட இதுல என்ன பாதகங்கள் ஒரு தனி மனிதனுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஒரு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த பதிவு. இதுல எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி சொத்துக்களுக்கு, தனி மனித சொத்துக்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, என்ன மாதிரி இதுக்கப்புறம் வரும் அப்படிங்கிற பற்றி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் வந்து உங்களுடைய சொத்துக்களை எப்படி பாதுகாத்துக்கிறலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.